வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணித்தோழிதமும் திமிர்ந்தொரு கைத்தான் மருங்கிலுற பின்னி நீங்கிடி தண்டாயுதம் ஏந்தி என் பிடை பொறுத்து பணி கொண்டு அருள் செய் வடபழனி பக்தி பாக்கியமே என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு 2024 குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் குரு பெயர்ச்சி எப்ப நிகழுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள், ஆங்கில தேதியில 1/5/2024 புதன்கிழமை மாலை 5:19க்கு கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியில் இருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி அனைத்து திருக்கோயில்களிலும் கொண்டாடப்படுகிறது. 1/5/2024 புதன்கிழமை பெயர்ந்த குரு பகவான் 3/5/2024 வெள்ளிக்கிழமையே அஸ்தமனம் ஆயிடுவார் காலையில 10 மணிக்கு. அப்படி அஸ்தமனமாகி மேற்கு நோக்கி அஸ்தமனமாகிறார். அதுக்கு அடுத்து வைகாசி மாசம் 20ஆம் நாள் 2/6/2024 கிழக்கு நோக்கி உதயமாகிறார். அப்ப குரு பெயர்ச்சி நீங்க எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா 2/6/2024 இருந்து தான் குரு பெயர்ச்சியா கணக்கு எடுத்துக்கணும். இதை எப்படி சொல்லலாம்னா, ஒருத்தர் வந்து ஒரு வேலையில போய் ஜாயின் பண்றாங்க. ஜாயின் பண்ணி ஒரே நாள்ல ஒரு மாசம் லீவ் எடுத்துக்கிறாரு. அப்புறம் திருப்பி ஒரு மாசம் கழிச்சு தான் வந்து அவருடைய பணியில சேர்றாரு அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கணும். அப்ப லீவுக்கு போனவர் எப்படி வேலை செய்வார்? அதே மாதிரி அஸ்தமனம் ஆகிற குருவானப்பட்டவர் குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகமாகவே இருந்தாலும் செயல்பட மாட்டார். அந்த அஸ்தமன நேரத்துல சுப காரியங்களை தவிர்த்துடணும். அதே மாதிரி இந்த அஸ்தமன நேரம் யாருக்கு யோகமாக இருக்குன்னா, ஜனன ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு அஸ்தமனம்னு இருக்கோ அவர்களுக்கு யோகமான காலம் இந்த ஒரு மாதம். இந்த குருவானப்பட்டவர் என் வாழ்நாள்ல ஒரு நன்மையுமே செய்ததில்லை, அவர் ஜனன ஜாதகத்துல எனக்கு அஸ்தமனம் ஆயிட்டாரு, குருவால் ஒரு பயனுமே நான் அடையல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் குரு அஸ்தமன காலத்துல ஒரு மாசமும் சூப்பரா இருக்கும், மிக நன்மையை செய்வார், மற்றவர்களுக்கு நன்மையை செய்ய மாட்டார். அதே மாதிரி இந்த குரு அஸ்தமன காலம்னு சொல்லக்கூடிய 3/5/2024 இருந்து 2/6/2024 வரைக்கும் சுப காரியங்கள் செய்யக்கூடாது.
2/6/2024 காலை 10 மணிக்கு கிழக்கே உதயம் ஆயிடுவார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க குரு பகவானுடைய பலன்கள் அனைவருக்கும் கிடைக்கும். இதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ளணும். இந்த குரு பெயர்ச்சியில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது குரு வக்ர காலம். இந்த குரு வக்ர காலமானது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி 15/10/2024 மிருகசீரிட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வக்ரமாகி, அதே தை மாதம் 29ஆம் தேதி 11/2/2025 ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது வக்ர காலம். இந்த வக்ர காலத்தில் யாருக்கெல்லாம் ஜனன ஜாதகத்துல குரு வக்ரம்னு இருக்கோ அவர்களுக்கு குரு வக்ர காலம் யோகம். அதே போல இந்த குரு பெயர்ச்சியில நமக்கு நன்மைன்னு சொல்லவே இல்லை, நன்மை நடக்காதுன்னு சொல்றாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு குரு வக்ர காலம் யோகத்தை தரும். குரு நேரடியாக யோகத்தில் உள்ளவர்களுக்கு நேரடி நேரத்திலும், குரு கெட்டு போயிட்டாரு இந்த குரு பெயர்ச்சியில நமக்கு ஒரு பலனும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நேயர்களுக்கு வக்ர காலத்திலையும் குரு முழு பலனை தருவார் அப்படின்றத தெளிவா புரிந்து கொள்ளணும். அதன் அடிப்படையில அனைவருக்கும் குருவானப்பட்டவர் நன்மைகளையும் தீமைகளையும் மாற்றி மாற்றி தந்து அவருடைய முழு பலனை அனுபவிக்க வைப்பார் அப்படின்னு என்பதை புரிந்து கொள்ளணும். வக்ர காலத்துல வக்ரம் உள்ளவர்களுக்கும், அஸ்தமன காலத்துல அஸ்தம் உள்ளவர்களுக்கும், நேரடி குருபலத்துல உள்ளவர்களுக்கு நேரடியாகவும், குரு பார்வை உள்ளவர்களுக்கு நேரடியாகவும் சுப பலன்களை வழங்கி, சுப பார்வையை வழங்கி அளப்பிட முடியாத சந்தோஷத்தையும் செல்வத்தையும் யோகத்தையும் தரக்கூடியவர் தான் குரு பகவான் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ளணும்.